ஐயோ அப்பா, அப்பா எங்கப்பா இருக்கீங்க? நான் அப்பவே சொன்னேனே, இந்த அமைச்சருடைய பேச்சை கேட்டீங்கன்னா பஞ்சார குடையில அடைக்காதீங்க அப்பா. நான் அப்பவே சொன்னேனே அப்பா, நீங்க கேட்கலையே. இப்ப நான் எங்கப்பா இருக்கேன்? சீக்கிரம் வாங்க அப்பா. அப்பா அப்பா, நீங்க இல்லைனா இந்த பூலோகத்துல நான் எப்படி வாழ போகிறேன் அப்பா? அத்தானி இல்லைனா ஆதரிக்க யார் இருக்கா? புதுச்சேலை வாங்கி வந்தேன் உன்னை புதைச்ச இடம் பார்ப்பதற்கா? எத்தனை பிறவியோ இனி உன்முகத்தில் நான் முழிக்கே, எங்க போய் தேடுவேன் அம்மா பட்ட கடனே நான் அடக்கி. ஆத்தாணி இல்லேனா ஆதரிக்க யார் இருக்கா? புதுச்சேலை வாங்கி வந்தே உன்னை புதைச்ச இடம் பார்ப்பதற்கா? எத்தனை பிறவியோ இனி உன்முகத்தில் நான் முழிக்கே, எங்க போய் தேடுவேன் அம்மா பட்ட கடனே நான் அடக்கே. நான் கண்ட கனவுல நந்தவனம் எரிஞ்சது, அந்த வனம் நீ என்று அப்புறம் தான் தெரிஞ்சது. கஷ்டப்பட்ட காலத்திலும் கலகலன்னு சிரிச்சே, கண்டாங்கி சேலையில என் கண்ணீரை தொடச்சே. கஷ்டப்பட்ட காலத்திலும் கலகலன்னு சிரிச்சே, கண்டாங்கி சேலையில என் கண்ணீரை தொடச்சே. கடைசி மூச்சு நிக்கிறப்போ என்ன தாயி நினைச்சே, கலங்கிடுவோம் பிள்ளையினா சாவ கூட மறைச்சே. திருநீர் பூசின கை திருநீராய் ஆனதோ, திரும்பி வந்து பார்க்கிறப்போ தெய்வம் எங்கு போனதோ? என்ன போல பாவியாரோ இங்க வந்து பொறக்கலே, கொள்ளி வைக்கும் கொடுப்பினையும் எனக்கு இங்கே கிடைக்கலே.
ஏ கன்னத்துல விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டும். ஏ கன்னத்துல விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டும். அம்மா இல்லா கடவுளப்போ அம்மானு ஆளட்டும். ஐயோ அப்பா, அப்பா எங்கப்பா இருக்கீங்க? நீங்களே என்னை கூட்டிட்டு போக வரலடா. இதுக்கு மேல நான் எப்படிப்பா உயிரோடு இருப்பேன்? இதோ நீங்களே என்னை கூட்டிட்டு போக வரலையே, நான் எதுக்காக உயிரோடு இருக்கணும்? இதோ இப்பொழுது என் உயிரை மாய்த்துக் கொள்கிறேன்.
அம்மா ஜெலிக்காய், நீ சாக பிறந்தவன் வாழ பிறந்தவன். எப்படி என்றால் உனது கணவர் உனது சாமி சொன்ன சொல்லை மறந்து விட்டாயா? நீயோ அம்மனாக 7 ஊர் அம்மனாக ஒரே விருத்துவத்தில் 7 குழந்தைகள் பிறந்தீர்களா? 7 குழந்தைகள் 7 ஊரில் அம்மனாக அவதரித்து அங்கு வரும் பக்தர்களுக்கு ஆதரவு கொடுத்து நீங்கள் அந்த மைசூர் அரக்கனை நாத்தமலை எல்லை கூத்தஞ்சி வல்லம் கோபர்கத்தாலை வனத்தில் அரக்கன் ஒருவன் ஆள கொள்கின்றான். அவனை கொள்வதற்காகவே பிறந்தவன். நீ ஒன்றுக்கும் கவலைப்பட வேண்டாம். நீ சென்று அந்த மைசூர் அரக்கனை வென்றுவிட்டு மீண்டும் எனது கையிலே வந்து சேருவாய்.
அப்படி என்றால் இந்த பூலோகத்தில் பிறந்த காரணம் என்னவென்று தெரியாமல் சற்று நொடியில் எனது உயிரை மாய்க்க துணிந்தேனே. நான் எதற்காக சாக வேண்டும்? அந்த அரக்கனை அழிக்க பிறந்தவள் நான் எதற்காக சாக வேண்டும்? அந்த அரக்கனை அழிக்க வேண்டும் என்றால் என்னால் மட்டும் முடியாது. எனக்கு பக்கத்துணையாக பாதுகாப்பாக கூட துணையாக வந்த சின்ன கருப்பனையும் பெரிய கருப்பனையும் அழைக்க வேண்டும். தூங்குற எல்லாத்தையும் எழுப்பி விட்டுருங்க. சின்ன கருப்பு பெரிய கருப்பு ஆடி வர போறாங்க.
எந்திரி எந்திரி எந்திரி, கருப்பு வர போறேன், எந்திரிங்க.
தூங்குற எல்லாரையும் பக்கத்துல இங்கிட்டு தூங்குற எல்லாத்தையும் எழுப்பி விடுங்க. நான் உள்ள போன உடனே சின்ன கருப்பு பெரிய கருப்பு தான் ஆடி வருவாங்க.
இப்பதானே குப்பராணி போய் எழுப்பிட்டு வந்தா, அதுக்குள்ளே தூக்கிட்டா கலையா.
எந்திரிச்சிட்டா எல்லாருமே தட்டப்புடலாம் எந்திரிக்கிறாப்பா. எந்திரி, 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 கருப்பு எந்திரி, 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 எல்லாம் எந்திரிச்சிட்டாங்க. அடே சின்ன கருப்பு, அடே பெரிய கருப்பு, ஆபத்து ஆபத்து ஆபத்து.